கொளுத்தும் வெயில் என்றாலும் கொட்டும் மழையே வந்தாலும் குடையின் காப்பில் உள்ளமர்ந்து குனிந்த தலையுடன் பணி செய்வேன். கல்வி கற்க நிதியற்று களைப்பு கொண்ட வேளையிலே கற்றேன் இந்த சிறுவித்தை காத்தேன் எனது குடும்பத்தை. சிறு சிறு ஊசி கொண்டே நான் சில பல தையல் சேர்த்திட்டு சிதைந்த செருப்பை சீர் செய்வேன், சிக்கென கவர்ச்சி கூட்டிடுவேன். அறுந்து விழுந்திடும் காலணியை அழகாய் தேய்த்து நான் தருவேன். அனலில் புண்ணும் தடுத்திடுவேன், அசிங்க சேரும் தவிர்த்திடுவேன். அடுத்தவர் காலணி என்பதனால் அருவருப்பு கிடையாது. அதிக வருவாயற்றவர்க்கு அடனான் வரமென அறிவாயோ. மலிந்த விலையில் காலணியால் மடியுது எமது வாழ்க்கையுமே. மாற்று வழியும் தெரியவில்லை, மனதில் கலக்கம் பெருகிடுதே.